தமிழடியன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அதிரடியான உத்தரவின் பேரில் நாடு முழுவதும் முக்கியமான ஒரு நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நாங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருக்கின்றார். ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி பேசியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்ற ஒரு கொடூரமான செயல் பற்றிய ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய நேரடி உத்தரவின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக இன்னும் ஒரு நடவடிக்கையும் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஜனவரி மாதம் 1ஆம் திகதி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பிறகு நேற்று 2ஆம் திகதி வந்து இன்னும் ஒரு நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கேன் என்று சொன்னால், நாடு முழுவதும் இருக்கிற சகல போலீஸ் பிரிவுகளிலும் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் வந்து விசேடமான வீதி கண்காணிப்பு நடவடிக்கையில வந்து ஈடுபட போகின்றார்களாம், மறு அறிவித்தல் வரும் வரைக்கும். ஏனென்று சொன்னால், வீதிகளில் நடக்கிற விபத்துக்களை தடுக்கிறது, விபத்துக்களுக்கான காரணம் என்னென்று பார்க்கிறது, வீதிகளில் இடம்பெற சட்டவிரோதமான நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்துறது, அவற்றை கண்காணிக்கிறதுக்கும் நாடு முழுவதும் இருக்கிற போலீசாருக்கு வந்து விசேட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இப்போ அவர்கள் வந்து ஒவ்வொரு 3 மணித்தியாலத்துக்கும் ஒரு தடவை, ஒரு ரொட்டேஷனில் வந்து ஒவ்வொரு 3 மணித்தியாலத்துக்கும் ஒரு தடவை வந்து 2 விதமான முக்கிய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றிலிருந்து இந்த நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்காம். எனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்ன்றது தனியே ஒரு தும்புத்தடியோ விளக்குமாறையோ வச்சு நாட்டை கூட்டி பெருக்கிறது அது மட்டும் இல்லை. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா வகையிலையும் எல்லா வகையான லஞ்ச ஊழல் எல்லாத்தையும் வந்து ஒழிச்சு கட்டுறதுதான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினுடைய பிரதானமான நோக்கம். எனவே தொடக்கத்திலிருந்தே நான் இதை சொல்லிக்கொண்டே வர நல்ல திட்டம் நல்ல திட்டம் என்று சொல்லி, எனவே எங்களுடைய பகுதிகளிலும் இருந்து முழுமையான ஆதரவு கொடுக்கப்படணும். இந்த விசேட வீதி கண்காணிப்பு நடவடிக்கை வந்து அதுவும் வெற்றி அடையணும். ஏன்னு சொன்னால், வீதிகளில் நடக்கிற குற்றங்களால் வந்து எங்களுடைய மக்களும் நிறைய பாதிக்கப்படினோம். அண்டைய கூட அந்த விபத்தில் ஒரு தாய் வந்து காயமடைஞ்சிருந்தவா, பிள்ளை அண்டைக்கே செத்துட்டுது, அப்புறம் அந்த தாய் வந்து நேற்று உயிரிழந்திருந்தவா. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே இப்படியான குற்றங்கள் எல்லாம் வந்து தடுக்கப்படணும் என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த அதிரடியான நடவடிக்கை வந்து வெற்றி பெறணும். அதுக்கு வந்து எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற எல்லோரும் வந்து ஒத்துழைப்பு வழங்கணும். இந்த நடவடிக்கையினுடைய இன்னும் ஒரு கட்டமாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு முக்கியமான அதிரடியான நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறார். என்று சொன்னால், நேற்றிரவு ஒரு 10:15 போல ஒரு லொரியை வந்து மடக்கி பிடிச்சிருக்கிறார். அதாவது வந்து யாழ்ப்பாணம் சாவச்சேரி நுணாவில் பகுதியில் வச்சு சட்டவிரோதமான முறையில் சுண்ண கற்களை ஏற்றி கொண்டு திருகோணமலையில் இருக்கிற சீமந்து தொழிற்சாலைக்கு போய்கொண்டிருந்த ஒரு லொரியை வந்து மடக்கி இருக்கிறார். பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஒரு லொரி வந்து சட்டவிரோதமான முறையில் வந்து சுண்ணக்கற்களை வந்து ஏற்றி கொண்டு போகுது என்று சொல்லி. அப்போ இரவு 10:15 போல பாராளுமன்ற உறுப்பினர் போயிட்டு லொரியை மறித்து அனுமதி பத்திரங்களை வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் சட்டவிரோதமான முறையில் யாழ்ப்பாணத்திலிருந்து சுண்ண கற்களை ஏற்றி கொண்டு திருகோணமலைக்கு கொண்டு போயிருக்கணும் இந்த லொரியில். இந்த லொரி வந்து யாருக்கு சொந்தம் என்று சொன்னால் மந்துவில் பகுதியில் இருக்கிற ஒரு பிரபலமான வர்த்தகராம், அதாவது கட்டிட பொருட்களை விற்பனை செய்கின்ற ஒரு பிரபலமான வர்த்தகராம். அவருக்கு சொந்தமான லொரி தானாம் இந்த லொரி. எனவே நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்திருந்த நாங்கள் யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலடியைச் சேர்ந்த பிரபல ரவுடி என்று சொல்லி. எனவே இப்போ வந்து பிரபல வர்த்தகராம், அவர் வந்து தன்னுடைய லொரியை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் வந்து சுண்ண கற்களை வந்து கடத்துறாராம். எனவே இந்த பிரபலமான என்ற சொல்ல கேள்விப்பட்டாலே இப்போ பயமாக இருக்குது. அந்த பிரபலத்துக்கு பக்கத்தில் வாரது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னொரு காலத்தில் பிரபல பாடசாலை, பிரபல அதிபர், பிரபல மருத்துவர் என்று இருந்தது. இப்போ வந்து பிரபல ரவுடி, பிரபல சட்டவிரோதமான சுண்ணக்கல்ல கடத்துற வியாபாரி, இப்படித்தான் பேர்கள் வருது. எனவே இந்த பிரபல என்று சொல்ல கேள்விப்பட்டாலே இப்போ ஒரு மாதிரி கிடக்குது. எனவே இந்த பிரபல வர்த்தகருக்கு எதிராக வந்து கடும் நடவடிக்கை வந்து எடுக்கப்படணும். அப்பதான் எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற இயற்கை வளங்கள் வந்து பாதுகாக்கப்படும். இந்த மாதிரியான சட்டவிரோதமான மண் அகழ்வு, சட்டவிரோதமான சுண்ணக்கல் அகழ்வு, இந்த மாதிரி எல்லா விதமான சட்டவிரோத செயல்களும் வந்து அப்பதான் தடுத்து நிறுத்தப்படும். வவுனியால 295 மில்லியன் ரூபாய் செலவழித்து ஒரு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை கட்டி அதை 6 வருஷமா மூடி வச்சிருக்கணும் என்று சொல்லி இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் வந்து நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்த்துருந்தோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியால மட்டும்தான் மூடுவினமா, ஏன் நாங்கள் மூட மாட்டோமான்னு சொல்லி யாழ்ப்பாணத்திலையும் ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை வந்து கட்டி போட்டு மூடி வச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் போட்டிக்கு செய்வினம் போல இருக்கு. ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் கட்டி போட்டு மூட தெரியுமா, நாங்களும் மூடி வைப்போம். உங்களுக்கு மட்டும்தான் ஒரு மகப்பேற்று விடுதியை கட்டி போட்டு அதை பாவிக்காம வைக்க தெரியுமா, நாங்களும் வச்சுக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி அந்த நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு போட்டி நிலவுது போல இருக்கு. இதெங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சாவச்சேரி மட்டுவில் பகுதியில் ஒரு பொருளாதார மத்திய நிலையம் 20 கோடிக்கு கட்டி 2 வருஷமா மூடி வச்சுக்கிறேன். 2 வருஷமா இப்போ 3 வருஷமா போகுது. 3 வருஷமா வந்து மூடி வச்சிருக்கிறோமாம். அதை பாவிக்காமல். ஏன் பாவிக்காம வச்சிருக்கணும், எதுக்கு பாவிக்காம வச்சிருக்கணும்னு தெரியல. அது வந்து இப்போ பத்தை காடாக எழும்பி எல்லாம் பாவிக்க முடியாத நிலைமையில இருக்காமன்னு சொல்லி அதையும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் நேரடியாக போய் பார்வையிட்டிருக்கார். பார்வையிட்டு சொல்லியிருக்கார், இந்த இடத்துல வந்து இது வந்து லஞ்ச ஊழல் செய்யறதுக்காகத்தான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி தனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லி, அதாவது இந்த கட்டிடத்தை கட்டி அதை பொதுமக்களுக்கு பாவிக்க கொடுத்து மக்களுக்கு நன்மை ஏற்படும் விதமாக ஏதாவது செய்வோம் என்று சொல்லி அதுக்காக கட்டப்படையில இதில் ஏதாவது லஞ்ச ஊழல் செய்யலாமான்னு சொல்லி 20 கோடி செலவழிச்சு கட்டினவையாம். நிச்சயமாக 20 கோடி செலவழிச்சிருக்க மாட்டினோம். அதுல கொஞ்சம் கோடிகள் வந்து வேறு யார்ட்டையாவது ஒரு கோடிக்குள்ள போயிருக்கும். இது கட்டாயம் நடந்திருக்கும். எனவே அவ்வளவு காசை செலவழிச்சு 2022ஆம் ஆண்டுல இந்த கட்டிடத்தை கட்டி மட்டுவில் பகுதியில அதை இண்ட வரைக்கும் மூடி வச்சிருக்கணும். எனவே இதை திறந்து இதுல பொருத்தமான நடவடிக்கைகள் என்ன செய்யலாமோ அதை எடுக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கையை தான் எடுக்க போறதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இனியாவது இந்த மூடி கிடக்கிற எல்லா கட்டிடங்களும் வந்து திறக்கப்படணும். எனவே அன்பான மக்களே, தயவு செய்து நீங்கள் விழிச்சு கொள்ளணும். இந்த சுண்ணக்கல் இருக்குத்தானே, பிடிச்சவர் தானே, அதுக்கு வந்து பொதுமக்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் காரணமா. பொதுமக்கள் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கணும். எனவே இந்த மாதிரி நீங்கள் முறைப்பாடு கொடுத்தா மட்டும்தான் இந்த முறைகேடுகளை வந்து தடுக்க முடியும். ஏன்னு சொன்னா அன்பான மக்களே, உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்காக நிறைய திட்டங்கள் வந்து வருது. இலங்கை அரசாங்கம் ஒரு பக்கம் தண்டவாட்டில் கொடுக்குது, அதே நேரம் வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய திட்டங்கள் வருது. ஆனா அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரியான முறைகேடுகளாலையும் சரியான நிர்வாக திறமை இல்லாத காரணத்தாலையும் வந்து மக்களாகிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எத்தனையோ வரப்பிரசாதங்கள் வந்து கிடைக்காம இருக்குது. எனவே அன்பான மக்களே, தயவு செய்து தட்டி கேளுங்கோ. அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். அதே மாதிரி நீங்களும் ஒன்றையும் விடாதீங்க, ஒன்றையும் விடாதீங்க. நீங்க சும்மா ரோட்டால போய்க்குள்ள வந்து எட்டி பாருங்க, எங்க கட்டடங்கள் எல்லாம் மூடி கிடக்குன்னு சொல்லி. ஏன் அந்த கட்டடம் மூடி கிடக்குது, ஏன் அது வந்து இயங்காம இருக்குது? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் வந்து உங்களுக்கு சரியான முறையில கிடைக்கணும்னு சொன்னா நீங்கள் வந்து முறைப்பாடு செய்யணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதுதான் ஒரே வழி. யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு முன்னால நடந்த, நீதிமன்றத்துக்கு முன்னாலேயே வச்சு நடந்த ஒரு கொடூரமான செயல் என்னன்னு சொன்னா, கடந்த 30ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஒரு ஆள் வந்து சாட்சி சொல்றதுக்கு வந்திருக்கார் நீதிமன்றத்துக்கு. அதாவது அதுக்கு முதல் நடந்த ஒரு வாள்வெட்டு சம்பவம் சம்பந்தமாக சாட்சி சொல்றதுக்கு வந்திருக்கிறார். அந்த சாட்சி சொல்ல வந்தவர் மேலேயே 3 பேர் சேர்ந்து வாளால வெட்ட போயிருக்கிறார். நீதிமன்றத்துக்கு முன்னால வச்சு அவர் மேல வாள் வெட்டு தாக்குதல் மேற்கொள்றதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். ஆனா தெய்வாதீனமாக வந்து அவர் தப்பிட்டார். அதுல வந்து 2 பேரை வந்து போலீஸ் வந்து உடனடியாக கைது செய்தது. மற்றவர் வந்து தப்பி ஓடிட்டார். எங்க தப்பி ஓடுறது, எத்தனை நாளைக்கு போய் தப்பி ஓடி ஒளிச்சிருக்கிறது? அவரே வந்து இப்போ போலீஸ் வந்து கைது செய்திருக்குது. யாழ்ப்பாணம் ஆரிய குளத்துக்கு அருகாமையில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லி தகவல் வந்திருக்கிறது. எனவே நீதிமன்றத்துக்கு முன்னால வச்சே வாளால வெட்டுற அளவுக்கு தைரியமாக திரியினம் யாழ்ப்பாணத்துல. எனவே வந்து இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து இதன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மிக குறிப்பாக இந்த செய்தி வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்குத்தான். எனவே நீங்கள் தலையிட்டு இந்த மாதிரி ரவுடிசம், இந்த மாதிரி சட்டவிரோதமான கும்பல்கள், மக்களை அச்சுறுத்துற இந்த மாதிரியான எல்லா கும்பல்களையும் வந்து ஒழிச்சு கட்டணும் எங்களுடைய மண்ணில இருந்து. இது மிக மிக முக்கியமானது. எனவே புதிய அரசாங்கம் வந்து இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கு தானே. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துல வந்து எல்லாமே வந்து கிளீன் பண்ணப்படணும்ன்றதான் எங்களுடைய விருப்பம். இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு முன்னால வச்சு இந்த மாதிரியான செயல்களை செய்யறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த ஆண்டுல வந்து எல்லாமே வந்து கிளீன் பண்ணப்படணும்ன்றதான் எங்களுடைய விருப்பம். பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய மாதிரியான கேள்வி என்னன்னு சொன்னா, அவர் வந்து தன்னுடைய மகனோட வந்து தென்பகுதிக்கு ஒரு சின்ன சுற்றுலா மாதிரி போயிருக்கார், மகனை கூட்டிக் கொண்டு. அது சம்பந்தமாக ஒரு காணொளி வெளியிட்டிருக்கார், நீங்களும் பார்த்திருப்பீங்கள். அந்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தென்பகுதி இடங்கள் எல்லாம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு, வெளிநாடு மாதிரியே இருக்குது சில சில இடங்கள் எல்லாம் வந்து. அப்ப அதை போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், ஏன் எங்களுடைய மண் வந்து இப்படி இல்லை, ஏன் எங்களுடைய பகுதிகள் வந்து இந்த மாதிரி டெவலப் பண்ணப்படலைன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர் இப்பதான் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கார். எனவே அவற்றை மனசுல வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்குது, எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வந்து இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எங்களுடைய பகுதிகள் வந்து இப்படி இருக்குது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அதனால தான் நிறைய நடவடிக்கைகளை வந்து அதிரடியாக மேற்கொண்டு வாரார். அப்ப தென் பகுதியை பார்க்கக்குள்ள வந்து அப்படி இருக்குது, ஒரே நாடு, அந்த நாட்டினுடைய ஒரு பகுதி வந்து அப்படி இருக்குது, இன்னும் ஒரு பகுதி வந்து இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து நிதி ஒதுக்கப்படையிலையா, யாருமே உதவி செய்யலையா, எல்லாரும் கைவிட்டுட்டோமான்னு பார்த்தா அப்படி இல்லை. அங்க இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு தான் காரணம், லஞ்ச ஊழல் தான் காரணம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அபிவிருத்தி செய்யணும்ன்ற அந்த எண்ணம் வந்து யாருக்குமே வரையில. இப்ப பார்த்தோம்னு சொன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து புதிய பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர். ஏற்கனவே பல வருடங்களாக பல முறை பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்களும் இருக்கிறேன் தானே தமிழ்ல. அப்ப அவைகளும் இந்த தென்பகுதிகளுக்கெல்லாம் போயிருப்பினம் தானே, தென்பகுதிக்கு போயிருப்பினம், அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா மையங்களுக்கு போயிருப்பினம், தங்களுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு போயிருப்பினம், அங்க இருக்கிற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இருப்பினம், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் எல்லாம் சுத்தி பார்த்திருப்பினம். அப்படி பார்க்கக்குள்ள ஏன் அவைன்ற எண்ணத்துல வரையில இதே மாதிரி எங்களுடைய பகுதிகளும் வந்து அபிவிருத்தி செய்யப்படணும், எங்களுடைய மக்களும் இப்படியான ஒரு வாழ்க்கை தரத்துல வாழணும் என்று சொல்லி எண்ணம் ஏன் அவைக்கு வரையில? எப்பயாவது யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது சம்பந்தப்பட்ட எவராக இருந்தாலும் ஏன் இப்படியான ஒரு கருத்தை வந்து இதுக்கு முதல் வெளிவடையல, ஏன் வெளியிடல? இப்ப உங்களுக்கு தெரியாதா தென்பகுதியில வந்து என்ன விதமான அபிவிருத்தி இருக்குன்னு சொல்லி? ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வரினோம், கனடா அங்கே இங்கெல்லாம் போய் வரினோம். அங்கத்த மக்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு ஏன் வந்து எங்களுடைய மக்கள் மத்தியில வந்து சொல்லல, கனடாவில் வந்து அப்படியான ஒரு வாழ்க்கை தரம் இருக்கு மக்களே, இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நான் மாற்ற போறேன், அதுக்கு நான் பாடுபட போறேன்னு சொல்லி ஏன் சொல்லல, ஏன் சொல்லல? அப்ப இது வந்து சிந்திக்கப்பட வேண்டிய கேள்வி என்ன? அப்ப எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, தாங்கள் வந்து லக்ஸரியான வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும், தாங்கள் போய் எல்லா இடங்களும் சுத்தி கொண்டு திரியணும். ஆனா அதே வாழ்க்கை வந்து எங்களுடைய மக்களுக்கு கிடைக்காத மாதிரி பார்த்து கொள்ளினோம். இது வந்து மக்களாகிய நாங்கள் இனிமேலும் இதை பொறுத்து கொண்டிருக்க கூடாது, இதை சகிச்சு கொண்டே இருக்க முடியாது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து எல்லாருடைய மனச்சாட்சியை வந்து உலுக்குற விதமான கேள்வியாகும், எல்லாருடைய மனசுலையும் வந்து ஒரு ஆணி அடிக்கிற மாதிரியான ஒரு கேள்வியாகும். எனவே இதை பற்றி நாங்கள் சிந்திக்கணும். ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு புதிய பாராளுமன்ற உறுப்பினருடைய மனசுல வந்த இந்த கேள்வி ஏன் இங்க இருக்கக்கூடிய பாரம்பரியமான நீண்ட காலம் அரசியல் இருக்கக்கூடிய பழைய பாராளுமன்ற உறுப்பினருடைய மனசுல ஏன் இந்த கேள்வி வரையில? ஓம் தானே?